Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 3 பேர் தான். அந்த 3 பேர்த்த பற்றி சொல்லியாகணும். எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சுற்றி திரியும் வெட்டி முண்டங்கள்னு சொல்லுவாங்க. வர அந்த ரெட் கலர் சட்டை போட்டுக்கிறவன் வந்து சபரி. அவனை பற்றி இன்னொருத்தனை பற்றி நல்லா தெரியும், இளவரசன். அப்புறம் புதுசாக வந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு. இதில் என்ன ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்க கூட சேர்ந்துட்டு இருக்கிற கத்தாழக்கார் செந்தில் கலைன்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணன் வந்து இவங்ககிட்டேருந்து விலகிட்டாங்க. அவருக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள், அவருக்கு சல்யூட். ஏன்னா அவங்க வீட்டில் சத்தம் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவருக்கு குடும்பம் குட்டி இருக்குது. இந்த மாதிரி ஆளு கூட சேர்ந்துருந்தா அவருக்கு எல்லோரும் சொல்லியிருப்பாங்க கெட்ட பேர். ஏன்னா இந்த இளவரசனுக்கு ஹாபிஸ் என்னென்னா, டெய்லி கார் எடுக்க வேண்டியது, ஏதோ ஒரு சட்டி தூக்க வேண்டியது, சிலிண்டர் தூக்க வேண்டியது, எங்கேயாச்சும் ஒரு பக்கம் போய் சமைச்சு வீடியோ போடணும். வீடியோ போட்டால் வியூஸ் நிறைய வரும். அதை பார்த்து நாம் எதாவது கமெண்ட் பண்ணால் நம்மளை கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. இப்போ வந்து இவனோட வீடியோ 2 வீடியோ போட்டனால சில தூய்மையான சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி நீ யாருடா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையில் பேசினாங்க. அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலைங்க. என் சேனலில் ஏன் ஒரு வீடியோ கூடி ஆபாசமாகவோ இல்லை கெட்ட வார்த்தை பேசியோ கண்டிப்பாக வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அது தாராளமாக இருந்தால் காமிக்கலாம். இவன் பாருங்கள், எந்த இடத்துல போய் சமையல் பண்ணாங்கன்னா, எங்கேயாச்சும் ஒரு பாலத்துக்கு அடியில் நல்லா தண்ணி வந்துட்டுக்குது. அந்த இடத்துல வந்து போய் கறி எடுத்து 3 பேர் சமைச்சு வீடியோ போடுறாங்க. இது வந்து பெருமைன்னு நினைக்கிறான். ஏன்னா எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. அப்புறம் அந்த சபரி வினோன்னு சொல்லிட்டு ஒரு சேனலுக்கு தான் அந்த ரெட் கலர் சட்டை, அவன் என்ன வந்து யோகிய மாதிரி பேசுவான். ஆனால் அவன் சேனல்லே இந்த இளவரசன் வந்து அப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறா, தெரு வியாபாரிகளை பேசுகிறா, என்னமோ பேடு கமெண்ட்டுன்னு ஒருத்தர் பண்ணிடுறா, அவரை வந்து அப்படி வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. இப்படி ஒரு 3 வெட்டி முண்டங்களை வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுவே ஒரு கொள்கையை வச்சுட்டுக்கிறா. என்ன கொள்கைன்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, சேனல் வச்சுக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே சப்ஸ்கிரைபர் வந்து வியூஸ் பார்ப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு 40,000 பேர் 50,000 பேர் பார்ப்பாங்க. மாதமானால் 50,000 60,000 வரும், நல்லா வருமானம் வரும். மறுபடியும் கார் எடுக்கிறது, எங்கேயாச்சும் போகிறது, குடிக்கிறது. பாருங்க அந்த இடம் பாருங்கள், எந்த இடத்துல வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல யாராச்சும் வேலை வெட்டிக்கு போகாமல் சமைச்சி திம்பாங்களா? இது வந்து இவங்க இளவரசன் ஒய்ஃபுக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த அம்மா வந்து சும்மா சொல்கிறாங்க, கண்டென்ட் தான். அவங்க வந்து பேசி வச்சு தான் வீடியோ போடுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து நான் என்னமோ இவங்களை வந்து வேணும்னு திட்டணுங்க எனக்கு அவசியமே கிடையாது. இவங்க பண்ணுறத பார்த்தா சமூக வலைதளங்களில் ரொம்ப வந்து கெட்டு போகிற இவங்களை பார்த்து இன்னொருத்தன் பழகுவாங்க, கண்டிப்பாக பழகுவாங்க. இவன் வந்து நியாயமாக என்னமோ யோக்கியமாக பேசுவாங்க. நான் அப்படியே அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க.
பாருங்க, 3 பேர் வந்து எந்த இடத்துல வந்து இந்த சமையல் பண்ணி இலை போட்டு சாப்பிட்றாங்க. இது வந்து பெருமை, எல்லாத்துக்கும் பெருமையும் நினச்சி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இளவரசன் வந்து இந்த சபரி வினோஞ்சு ரெட் கலர் சட்டை போட்டுக்கிறவங்ககிட்ட சொல்கிறாங்க, பேட் கமெண்ட் எவனாச்சும் பண்ணால் அவனை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி மிரட்டுறாங்க பாருங்க. யாரும் பேட் கமெண்ட் எப்படி பண்ணாமல் இருப்பாங்க? நல்லது பண்ணால் யாரும் வந்து பேட் கமெண்ட் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து கெடுதல் ரொம்ப மோசமாக இருந்தால் கண்டிப்பாக எல்லோரும் பேட் கமெண்ட் பண்ணத்தான் செய்வாங்க.